ரிஷபராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோவத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை ரோகிணி மிருக சீரீச நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தாங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மைக்கு என்றைக்குமே துணை போவீங்க. உண்மைக்கு எப்பயுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் ரிஷப ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க. ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து நீங்கள் மறுபடியும் நல்ல நிலையில் வந்து இருப்பீங்க. எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் தரமாட்டீங்க. நண்பர்கள் சொந்தக்காரங்க ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசாக ஒரு சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் தானாக உங்களை வந்து சேர்ந்திருக்கும். ரிஷபராசி சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள்.
ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். கடந்த 2025 மிகவும் மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. தற்போது 2026 நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. இப்படி எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் ஜனவரி மாதம் முடிஞ்சு போச்சு, ஆனால் எந்த ஒரு வெற்றியும் இது வரைக்கும் வரலையே, முன்னேற்றம் அல்ல, எப்படி நாங்கள் கஷ்டப்பட்டோமே அதே கஷ்டம்தான் இப்பையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ பிப்ரவரி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 90 நாட்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்டவங்க. இதன் மூலம் அந்த வீரபத்ர ராஜயோகம் ஒட்டுமொத்த பலன்களும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் இதற்கான ஒரு விஷயம் நடக்குன்னா நிறைய முயற்சி பண்ணி இருப்பீங்க. அந்த விஷயத்தை கிடைக்காததுனால நிறைய ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. ஆனால் தற்போது நீங்கள் கடந்த காலகட்டத்தில் அவர்கள் ஆசைப்பட்டது அதற்கு முயற்சி எடுத்த விஷயங்கள் அனைத்தும் தற்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக கிடைக்க போகுது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, Rahu kethu peyarchi, கிட்டத்தட்ட ஒரு 5 பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒன்று ஒன்றா இந்த பிப்ரவரி முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகுதுங்க. அது கிடைக்கும். இந்த 2026 நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி. தற்பொழுது சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு வக்கிர நிவர்த்தி அடையிறாரு. அப்படி வக்கிர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்த அந்த சனி பகவான் தற்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்து உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரு. அப்படி பார்க்கும்போது நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் இருந்து ஏற்பட போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர பெயர்ச்சி. இத்தனை நாட்களாக 2 இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது உங்களுக்கு 3ஆம் இடத்துல லக்னஸ்தானத்தில் வர்றதால உங்களுக்கு வக்கிரம் அடைகிறதால இத்தனை நாட்கள் கிடைக்காத குரு பெயர்ச்சி பலன் தற்போது உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுது. இதன் மூலம் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் தற்போது உங்களுக்கு ரிஷபராசி வீட்டில் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி வீட்டுக்கு போய் அங்கே வக்கிர நிவர்த்தி அடைகிறதால இதன் மூலம் ஒட்டுமொத்த சுக்கிர பலன்களும் உங்களுக்கு முழுவதுமாக ராசிக்கு 2 நபர்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இந்த வருடம் 2026 அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஒரு உச்ச தீர்வு கிடைக்க போகுது. அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ஐயோ ராகு கேது பெயர்ச்சின்னு சொன்னாவே எல்லோருமே பயப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு போன வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான வருடம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது காலகட்டம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க, 2000 3000 செலவு செஞ்சுட்டு இருப்பீங்க. அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சந்திச்சிருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே தற்போது இந்த கேது பகவான் காலகட்டத்தில் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job, private job எதுவாக இருந்தாலும் இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையுங்க. உங்களுக்கு நிச்சயமாக அனைத்தும் கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. என் நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை சிக்கலும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். அடித்து பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து விட்டுருவாங்க. நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், திருமண தடை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இது அனைத்தும் நிவர்த்தியாகி இதன் மூலம் ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் விரைவில் திருமண வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணை இழந்த ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ், அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிங்கிறது எல்லாம் விட்டுட்டு இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்துக்கு 3 நாள் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகும். நிச்சயம் அவங்க குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். காதலிப்பவர்களுக்கு இந்த 2026 நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையில் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயமாக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும். கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இந்த 2026 முடியறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுது. உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும்.
அது காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், ஒரு நண்பராக, சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு ரீசனால் உங்களை விட்டு போயிருக்கலாம். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மீண்டும் அந்த உறவுகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த 2026 உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அதனால் நீங்கள் இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு எல்லாமே பலனாக, இத்தனை நாள் நீங்கள் அவமானப்பட்டதுக்கு எல்லாத்துக்கும் பலனாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்ற காலம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.